நாம் விரும்பும் சென்னை தலைநகருக்கான புதிய நகர்ப்புற செயல் திட்டத்தை நோக்கிய மக்கள் சந்திப்பு. சர்வதேச வானிலை அமைப்புகள் எச்சரித்தும் ஏரிகளின் நீர்மட்டத்தை குறைக்காத கடமை தவறிய அரசு. மக்கள் பணம் 2.17 கோடியில் உருவாக்கப்பட்ட வெள்ள ஆபத்து வரைபடத்தை வெள்ள காலத்தில் கூட பயன்படுத்தாத கையாலாகாத்தனம். கடந்த 50 ஆண்டு கால திராவிட கட்சிகளின் ஆட்சியில் நீராதாரங்கள் அழிப்பு. நீர்வளத்தை காக்கக்கோரிய திருவள்ளுவருக்கு ஏரி மீதே வள்ளுவர் கோட்டம். 5500 ஹெக்டேர் பரப்பளவுள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் 500 ஹெக்டேராக சுருங்கிய அவலம். காலநிலை மாற்றத்தால் ஏற்பட போகும் ஆபத்துகளை இனிவரும் காலங்களில் சமாளிக்க அறிவியல் பூர்வமான திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்த தலைநகரத்தின் எதிர்காலத்தை காப்பாற்றும் தீர்வுகளோடு சென்னை மக்களை சந்திக்கவிருக்கிறார் பாமக முதலமைச்சர் வேட்பாளர் மருத்துவர் anbumani ramadoss. நாள் சனவரி 22, 23 மற்றும் 24. The Chennai We Want.